அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உன் திருமறையின் ஒளியை காண மகிழ்வுடன் உதவிடும் நெஞ்சங்கள்.
இலங்கை திருநாட்டில் மத்திய மலைநாட்டில் முஸ்லிம்கள் செறிந்து வாழும் எழில் கொஞ்சும் உடத்தலவின்ன எனும் கிராமத்தில் தீன் சுடரை உலகெங்கும் வீசிக்கொண்டிருக்கும் அல் ஹக்கீமியா அரபு கல்லூரி.
தலவின்னை மண்ணிலே மூட்டும் ஜோதியாய் இலங்கும் ஹக்கீமியா உடன் இணைந்திடும்.
பல நூறு ஹாஃபிதுகளை ஆலிம்களை உருவாக்கி தீனுக்காய் அளப்பெரும் பணியாற்றி வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
ஆலிம்கள் கோடி ஹாஃபில்கள் கோடி மண்ணில் ஈன்றிடும் தாய் நீயே.
ஈன்றெடுத்த நூற்றுக்கணக்கான ஹாஃபில்கள் வரிசையில் இன்றைய தினம் புனித அல் குர்ஆனை மனனம் செய்து முடித்த திருகோணமலை இரக்கக்கண்டியைச் சேர்ந்த Al Hafil Umair Irshad.
وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
மற்றும் கிண்ணியாவைச் சேர்ந்த Al Hafil Ramzan Safras ஆகியோருக்கும்.
وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
இவர்களது உஸ்தாத் அஷேக் ஃபஸ்மீர் ஹக்கீமி அவர்களுக்கும் குருநாகலை அஸ்ஸதுமியைச் சேர்ந்த Al Hafil Abdullah Safraj அவர்களுக்கும்.
الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
இவர்களது உஸ்தாத் அஷேக் அகீல் மவாகிரி அவர்களுக்கும் கல்லூரியின் அதிபர் உட்பட உஸ்தாத்மார்கள், நிர்வாகிகள், மாணவர்கள் என அனைவரும் தமது வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
மனிதனுக்கு நன்றி செலுத்தாதவன் அல்லாஹ்வுக்கும் நன்றி செலுத்த மாட்டான் என்ற தோரணையில் அல்ஹம்துலில்லா என்ற பிள்ளையை மட்டுமில்லை, அதிகமான குழந்தைகளை அல்ஹம்துலில்லா இந்த மதரசா ஹாஃபில்களாக வெளியாக்குறது மட்டுமில்லை, உண்மையிலே நாங்களும் ஒரு ஹாஃபிஸாக இருக்கிறதுனால சொல்கிறோம் என்னென்னா, நாங்கள் இந்த மாதிரி காட்சியை எங்களோட வாழ்க்கையில் காணல. அதாவது எங்களோட உம்மா வாப்பாலும் நாங்கள் ஹாஃபிஸ் ஆகிறத கண்ணால் காணல, மதரசால ஹாஃபிஸ் என்று சொன்னதை தான் கண்டான். அந்த வகையில் நான் இந்த மதரசாவை அடி மனசுல இல்லை, அதுக்கும் அங்கால வச்சு பாராட்டுறேன். இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வர காட்டியும் அல்ல, இதுக்கு அங்காலையும் மறுமையிலையும் இந்த மதரசா பேசப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் உயர்த்தணும் இன்ஷா அல்லாஹ். என்னன்னா இந்த மாதிரி காட்சிகளை காண கிடைக்கிறது நான் நினைக்கிறேன் இதை விட ஒரு இன்பம் ஒன்று உலகத்தில் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். உங்களுக்கு முன்னால் அழுகிறதுக்கு மிச்சம் இஷ்டம் இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு மனசு இதாகி கொண்டு தான் பேசுகிறேன். உண்மையிலே இந்த மாதிரி ஒரு பாக்கியம் எங்கட வாப்பாளுக்கு அல்லாஹ் நசீபாக்கல்ல. ஆனால் அந்த மாதிரி ஒரு நிலைமையை எங்களுக்கு இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் ஒஸ்தாத்மார்களாகிய மதரசா நிர்வாகிகளாகிய நீங்க எங்களுக்கு செஞ்சு தந்திக்கிறது இதை விட நாங்கள் சந்தோஷப்பட வேற ஒன்றும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதே போல எங்களோட மகனுக்கு ஒஸ்தாதா இருந்தாங்க, இதுக்கு முன்னால முகமது ஹாஃபிஸ் இருந்தாங்க, அப்துல் ரஹ்மான் மௌலையும் இருந்தாங்க, அதே போல நாசிக் மௌலை இருந்தாங்க. இவங்க எல்லாரையும் நான் இந்த இடத்துல என்ன செய்யறேன், நினைவு கூறேன். ஏன்டா ஒவ்வொருத்தர செதுக்கல் தான் இவர். அதே மாதிரி இனி இருக்கக்கூடிய ஏனையவங்களுக்கும் நான் நினைக்கிறேன் தனி ஒரு உஸ்தாதாக இருந்தாலும் பல பேருடைய செதுக்கல் தான் அவங்க இன்றைக்கு இனி உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். அதனால எல்லா உஸ்தாத்மார்களுக்கும் அல்லாஹ் தேக ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கணும். அதே போல அவங்களோட பொருளாதாரம் ஆக முக்கியம், அவங்களோட பொருளாதாரம், அதே போல அவங்களோட குடும்ப வாழ்க்கை, எல்லா விஷயத்திலையும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செய்யணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் கண்காணிச்சுட்டு தான் நிற்கிறான். இந்த மதரசாவை பொறுத்த வரைக்கும் நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறேன்னா அந்த குறிப்பிட்ட உஸ்தாத் மட்டுமல்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புள்ளிட மேலேயும் ஒரு அக்கறை வச்சு கொண்டு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். அதனால் அல்லாஹ் இந்த மதரசாவை கபூல் செய்யணும். அதே போல எங்களோட பெரிய ஹசரத் அவங்களுக்கும் அல்லாஹ் தேக ஆரோக்கியத்தை கொடுத்து இந்த மதரசாவை மிகப்பெரிய ஒரு தர்பியத்தோட வழி நடாத்தி கொண்டிருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இதே போக்கோட இதே அமைப்போட இந்த மதரசா இயங்கணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நெஞ்சில் மறைதினம் சுமந்தோரே, வான்மதி போல் மின்னிட மண்ணில் நீரே, உம் நாமம் மொழியும் இந்த பாரே, நாவில் தேனாகும் குர்ஆனை மொழிவோரே.